ஸோ இந்த யமதீபம் ஏத்துறதுனால என்னன்னா, யமதர்மராஜன் வந்து ஒரு ராணிக்கு வரத்தை கொடுக்கிறார். ஏன்னா அந்த ராஜாக்கு வந்து அந்த திரையோதசி திதி அவர் செத்து போயிடணும். ஸோ அவ வந்து குருநாதர், அவளுடைய குருநாதர் சொல்றார், இன்னைக்கு இரவு நேரம் முழுவதும் நீ சிவபெருமானை வேண்டு, ஃபுல்லா நீ பக்தியில இரு, உன் வீட்டில் இருக்கக்கூடிய பொன் பொருள் நகை எல்லாத்தையுமே வீட்டு வாசல்ல ஒரு கோபுரமா குமிச்சு ஒரு தீபம் ஏற்று. யமதர்மன் வந்து ஒரு கருநாகம் கொண்டு வருவான். ஸோ அந்த நாகம் அந்த உன்னுடைய தீபங்கள், அந்த தீப தூப பக்தியில அந்த நாகம் வந்து மயங்கிடும். ஸோ பொழுது விடிஞ்சிருச்சுன்னா அவனுக்கு அந்த கண்டம் போயிடும். அதனால யமதர்மன் வந்து ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்னு குருநாதர் சொல்ல, அந்த ராணியும் ஃபுல்லாக பஜனை பாடுறா. பாடி பொன் பொருள் எல்லாத்தையும் வச்சு இந்த யம தீபத்தையும் ஏற்றி ஃபுல்லாக பக்தியில் இருக்கா. வீட்டில் வந்து அப்படியே அந்த தூபங்கள் மணம், பூக்களினுடைய வாசனை அப்படி இருக்குது வீட்டில். அப்போது யமதர்மன் வந்து கருணாகம் கொண்டு வரார். அவர் வந்து பார்க்குறார், இதெல்லாம் பார்த்து அப்படியே மயங்கிடுறார். பொழுது விடியறது, அவனுக்கு கண்டமும் முடிஞ்சிடுறது. ராணி கிட்ட கேட்குறார், நீ இவ்வளோ கெட்டிக்கார பொண்ணாக இருக்க, நீ என்ன வரம் வேண்டும் கேளு தரேன்னு. ஸோ எனக்கு என்னுடைய கணவரினுடைய இந்த அல்ப ஆயுளை நீங்கள் காப்பாற்றி கொடுத்தீங்க. ஸோ என்னை போன்ற சுமங்கலி பெண்கள் இந்த யமதீபம் ஏற்றி உங்களை வணங்கினால் அவர்கள் கணவரின் ஆயுளை நீங்கள் நீடிக்கணும். யாருக்கும் யமதீபம் ஏற்றக்கூடிய வீடுகளில் யாருக்கும் அகால மரணங்கள் வரக்கூடாதுன்னு ராணி வரம் பெற்றாள்.